Three, two, one.
November மாதத்தின் சந்திராபலம் ரீதியான சுப யோக நாட்களுடன் கலந்து என்ன பலன்கள் என்பதை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது சிம்மம் ராசிக்கு ராசிநாதன் சூரியன் பதினாறாம் தேதி வரையில் துலாம் ராசியில் நீச்ச பலத்திலும் பின்பு விருச்சகத்தில் மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். எனவே நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நன்மையான பலன்களை கூடுதலாக பெற முடியும். மூன்றாம் தேதி சிம்மம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது தன்னம்பிக்கை தைரியமுடன் செயல்பட்டு சுப காரிய நிகழ்வுகள், மங்கள காரிய நிகழ்வுகளை இனிதே நிறைவேற்றிட முடியும். அதேபோல் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் துலாம் ராசியில் மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது விடாமுயற்சியால் வெற்றிகள் கிடைக்கும். ஆள் அடிமை, ஆடை ஆபரண சேர்க்கை, இளைய சகோதர நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் மகரம் கும்பம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது ஆறு ஏழாம் வீடாகியால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். அதேபோல் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலில் கூடுதல் நன்மை கிடைக்கும். ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதிகளில் உங்களுக்கு சந்திரன் பத்து பதினொன்றாம் வீடுகளில் சஞ்சரித்தால் பொருளாதார ஏற்றம் ஏற்படும். அஷ்டம சனியாக இருந்தாலும் குருவின் பார்வை சனிக்கப்படுவதால் உங்கள் தொழில் மேன்மை சிறப்பாகவே இந்த மாதம் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியிலும் மற்றும் உங்களுடைய அனைத்து வித பொருளாதார முயற்சிகளும் கூடுதல் நன்மை பெறலாம். மேலும் பட்டம், பரிசு, பாராட்டுகளும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இந்த மாதம் உயர்வு பெறும்.